ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இறால் தான் எடுத்திருக்கேன். அதுதான் இன்றைக்கி வந்து தொக்கு பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக எப்படி தொக்கு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வெங்காயம் ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை கிலோ இறா எல்லாமே ரெடியாக இருக்குது. பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம் அந்த தொக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கலாம். இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு, சோம்பு இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. வெங்காயத்தை மட்டும் போட்டு நல்லா வதக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி எடுத்து போட்டு வதக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள், டக்குன்னு செஞ்சுட்டு வந்துடலாம். சண்டே டைமில் தக்காளியை போட்டு நல்லா வதக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா இப்போ வந்து எறாவை எடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம். எறாவை நல்லா கழுவி அதில் குடல் மாதிரி இருக்கும் கருப்பாக, அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கிறேன் நான் எறாவை இது கூடயே. இப்போது குழம்பு மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மிளகாத்தூள் மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். எங்களுக்கு கொஞ்சமாக தொக்காக வேணும், அதனால் நான் வந்து கொஞ்சமாக போட்டுக்கிறேன் மிளகாத்தூள். போட்டு மிளகாத்தூள் இதை கூடயே வ நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த பச்சை வாசனை மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கிட்டு இப்போ வந்து தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டு எல்லா மசாலாவும் கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிச்சு கொதிச்சிட்ருக்கு எறா தொக்கு வந்து கொஞ்சம் இப்போ தண்ணியாக இருக்கும், அப்புறமா நல்லா திக்காக கெ கெட்டியாயிடும். பார்த்திங்கன்னா எறா தொக்கு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துச்சு. நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன், அது போலவே ஊற்றுங்க. நிறையலாம் எண்ணெய் ஊற்றி எதுலேயுமே சமைக்காதீங்க, கம்மியாக ஊற்றினாலே போதும். லாஸ்ட்டாக கொத்தமல்லியை போட்டு நல்லா கொஞ்ச நேரம் வந்து அந்த கொத்தமல்லி வாசனைலாம் உள்ளே இறங்குற வரைக்கும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதிக்க கொதிச்சதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். அப்போ தான் ரொம்ப வாசனையாக இருக்கும், சாப்பிடும்போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி எறா தொக்கு செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான், நிறைய பேர் செய்வாங்க. தெரியாதவங்க இதை பார்த்து கற்றுக்கோங்க.
அவ்வளோதான், அந்த இறா தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.